வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 1-6-2020க்கான மக்காச்சோளம் மற்றும் பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மக்காச்சோளத்தின் விலை அந்தியூர் 14 ரூபாய் 69 காசுகளுக்கும், சத்தியமங்கலத்தில் 13 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. udumalaipettai யில் 15 ரூபாய்க்கும், பூதப்பாடியில் 14 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக மக்காச்சோளம் கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக 1-6-2020க்கான பருத்தியின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். முதலாவதாக தலைவாசலில் 41 ரூபாய்க்கும், கொங்கனாபுரத்தில் 40 ரூபாய்க்கும், விழுப்புரத்தில் 48 ரூபாய் 84 காசுகளுக்கும் கொள்முதலாகி இருக்கிறது. விக்கிரவாண்டியில் 43 ரூபாய் 59 காசுகளுக்கும், எடப்பாடியில் 40 ரூபாய்க்கும், கடம்பூரில் 40 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. அன்னூரில் 45 ரூபாய்க்கும், முதுகுளத்தூரில் 36 ரூபாய்க்கும், பரமக்குடியில் 39 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாகி இருக்கிறது. செஞ்சியில் 42 ரூபாய் 69 காசுகளுக்கும், கங்கவெளியில் 52 ரூபாய்க்கும், tiruppur இல் 55 ரூபாய்க்கும் கொள்முதலாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.